திருப்பூரில் பாஜக வேட்பாளரிடம் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை பாஜகவினர் தாக்கியிருக்கின்றனர். ஜிஎஸ்டி வரியால் பாதிக்கப்படுவது குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை பாஜகவினர் கும்பலாக சேர்ந்து அடித்திருக்கின்றனர். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் திருப்பூரில் தற்போது அரங்கேறி இருக்கின்றது. ஒன்றிய பாஜக அரசின் ஜிஎஸ்டி வரி குறித்து கேள்வி கேட்டவர்களை பாஜகவினர் தொடர்ந்து தாக்கி வருவதாகவும் புகார் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களில் மட்டுமே கோவை, நாகை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஜிஎஸ்டி வரியால் ஏற்படும் பாதிப்பு குறித்து கேள்வி எழுப்பியவர்களை பாஜகவினர் தாக்கி வருவதாகவும் புகார் வந்திருக்கிறது. திருப்பூரில் பாஜக வேட்பாளரிடம் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை பாஜகவினர் தாக்கியிருக்கின்றனர். இந்த காட்சியை நாம் ஒருபுறம் பார்த்து வருகிறோம். திருப்பூரில் பாஜக வேட்பாளரிடம் ஜிஎஸ்டி வரி குறித்து பாதிக்கப்படுவது குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை பாஜகவினர் கும்பலாக தாக்கும் சம்பவம் தற்போது திருப்பூரில் அரங்கேறியிருக்கிறது.
நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீங்க?
அண்ணா,
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துறா. உங்களுக்கு எத்தனை கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்ட வண்டி
என்ன நீங்க? அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
நீ யாருடி?
என்ன நீ?
நீ வெளிய வா.
என்ன பய- போன் பண்ணுங்க அவருக்கு.
வண்டி குறுக்காட்டி கண்டாரம் எடடி.
எ- எப்படி? ஏய், என்ன?
எடுக்காதீங்க.
அண்ணா, போன் இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டி பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க, நீங்க பேச
நீங்க முறையா பேசணும்.
யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டி?
இங்க பாருங்க, இது வந்து அண்ணா, நான் மறிச்சனா மறிச்சனா பொய் பே- இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இங்க இது என்ன ஐயா?
சில புடிங்க சார். என்ன
ஐயா ஐயா.
என்ன என்ன என்னடியா?
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா.